ஒரு ரோடு கிராஸ் பண்ணும்போது ஒரு வாகனம் எதிரிலே வருகிறது, அவங்க ஸ்லோ பண்ணதுனால இவங்க உயிர் தப்பிச்சிருக்கிறாங்க. அந்த சில வினாடிகள் மட்டுமே கிராஸ் ஆன ஒருத்தரை வந்து என்ன சாதி என்ன மதம், அவர் வந்து அதுவும் பாகிஸ்தான் வரைக்கும் சதி திட்டம் நீண்டிருக்கு என்று சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா? ஏன் சீனாவை சேர்க்காம விட்டாருங்கிற சந்தேகம் இருக்கு. அப்போ ஆயிரக்கணக்கான சொத்துக்களை கோடிக்கணக்கான சொத்துக்களை வைத்துக் கொண்டு சுகபோகமாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிற நீங்க வந்து சும்மா இருக்க மாட்டாம நீ அரசியலும் சேர்த்து செய்வீங்கன்னா பாஜகவிற்கு சங்கி வேலை பார்ப்பதற்கு எதுக்கு நீ மடாதிபதியா இருக்க?
ம்.
எச் ராஜா பேசினால் கண்டுபிடித்து விடுகிறார்கள், தமிழிசை பேசினால் அண்ணாமலை பேசினால் அது அப்பட்டமாக வெளிப்பட்டு விடுகிறது என்கிறதுனால எல்லாருக்கும் பொதுவானவர் என்கிற இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஆதீனமாக இருக்கக்கூடியவர் வந்து பேசுவதன் மூலமாக எவ்வளவுதான் பக்தி மார்க்கத்துல இருந்தாலும் யதார்த்தத்தை, நீ ஒரு ஃபார்ச்சுனர் கார்ல போறீங்க, அவன் வரக்கூடியவன் ஒரு சாதாரண ஒரு கார்ல ஒரு மாருதி சுசுக்கி மாதிரி ஒரு கார்ல வர்றான்.
ம். மாருதி.
இந்த ஃபார்ச்சுனர் காருடைய அந்த பாதுகாப்பு இருக்குல்ல, அது அந்த அவனுடைய வாகனத்துக்கு இல்ல. அந்த இடத்தில் ஒருவேளை சிசிடி வேலை செய்யவில்லை என்றால் இவருடைய ரிப்போர்ட்டை வந்து சீரியஸாக காவல்துறை எடுத்துக்கொண்டு இவர் பொய் சொல்கிறார் என்பதை கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு காவல்துறைக்கு சிசிடிவியுடைய ரெக்கார்டு கிடைக்கலன்னா அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் இளைஞர்களை வந்து வேட்டையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நீங்க கும்பிடுற சாமியை வந்து இன்னொருத்தன் கும்பிடலைங்கிறதுனால அவன் தேச துரோகின்னு சொல்றது இருக்குல்ல, நான் நம்புற கடவுளை வந்து இன்னொருத்தன் நம்பலைங்கிறதுனாலயே அவன் வந்து இந்த தேசத்துக்கு எதிரானவன் என்று சொல்வது ரொம்ப அப்பட்டமான அயோக்கியத்தனமான பொய்.
ஓகே. தேச துரோகி.
சமய தொண்டுக்கு பதிலாக நீ வந்து உல்லாச வாழ்க்கை ஃபார்ச்சுனர் கார்ல பயணம் பண்ணிக்கிட்டு உல்லாச வாழ்க்கை, துறவிக்கு வந்து எதுக்கு ஃபார்ச்சுனர் காரு அப்படின்னு கேட்டா நீங்க ஒத்துக்குருவீங்களா? நட்டகல்லும் பேசுமோ நாதன் உன் இருக்கையில் என்று சொன்னவன் நாத்திகன் கிடையாது.
ம்.
கடவுளின் பேரால் என் மக்களை நீ ஏமாற்றி பிழைக்கிற வேலையை வைத்துக் கொள்ளாதே. கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே வந்து புரோகிதம் பண்ணுகிற புரோக்கர் வேலை பார்க்கிறவன்லாம் எவ்வளவு பெரிய ஃப்ராடு அயோக்கியங்கிறதுக்கு பல விஷயங்களை சித்தர்கள் பாடி இருக்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரு, தாடி வச்சிருந்தாரு தொப்பி வச்சிருந்தாருலாம் சொல்றாரு.
ம்.
இப்ப தாடி வச்சிருந்தவன் தொப்பி வச்சிருந்தவன் பூரா தீவிரவாதினா ஜக்கி வாசுதேவ் தாடி வச்சிருக்கிறாரு தொப்பி வச்சிருக்கிறாரு. தாடி வச்சவன் பூரா தீவிரவாதினா மோடி தாடி வச்சிருக்கிறாரு, அமித்ஷா தாடி வச்சிருக்கிறாரு. பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்கு தாய்மாமன் சீரெடுத்து கொண்டு போகிற வழக்கம் தமிழ்நாட்டு மண்ணிலே ஒரு சமய பண்பாடு இருக்கிறது. இன்னொரு சமயத்தை பகையாக பார்க்காமல் உறவாக பார்க்கிற ஒரு இருக்கிறது.
மதுரையில.
மதுரை மண்ணிலே இருக்கிறது, பல ஊர்களில் இருக்கிறது.
ம்.
இதை கெடுப்பதற்கு அதே மண்ணிலே இருந்து ஒரு சைவ மடாதிபதியை RSS வந்து ஆபரேட் பண்ணுது, பின்னாடி இருந்து இயக்குகிறது என்பதுதான் இவர் சொல்லுகிற பொய்யான குற்றச்சாட்டின் வழியாக புரிந்து கொள்கிறது.
ம்.
Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் திரு Rajagambeeran நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் சார், இந்த MaduraiAadheenam வந்து தன்னை கொலை செய்ய முயற்சிக்கிறாங்க, ஆனால் என்னை இடிச்ச கார்ல வந்து 2 இஸ்லாமியர்கள் இருந்தாங்கன்ற ஒரு புகாரையும், இதுக்கு பின்னாடி பாகிஸ்தான் சதி இருக்கு அப்படிங்கிற ஒரு புகாரையும் சொல்லியிருக்காரு.
வணக்கம்.
தொடர்ச்சியா போயிட்டே இருக்கு. காவல்துறை அந்த சிசிடிவி அந்த இதை வெளியிட்டு அவர் இடிக்கவே இல்லை, பாருங்க அந்த கார் ஸ்லோவாகி தான் வந்திருக்கு, MaduraiAadheenam கார் தான் தப்பா போயிருக்குன்னு அவர் டிரைவர் மேல 2 பிரிவுல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. என்ன நடந்துட்டு இருக்கு அந்த பக்கம்? ஏன் இந்த புகாரை சொல்றாரு அவரு?
சைவ மடாதிபதியாக இருக்கக்கூடிய ஞான சம்பந்த தேசிகர் என்று அழைக்கப்படுகிற இந்த MaduraiAadheenam, அந்த பெயரை சொல்வதற்கே வந்து சங்கடமாக இருக்கிறது. ஏனென்றால் இதற்கு முன்பு இருந்த MaduraiAadheenam சமய நல்லிணக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார் அருணகிரிநாதர்.
அருணகிரிநாதர்.
அவர் எந்த அளவிற்கு வந்து சமய நல்லிணக்கம் பேணினார் என்று சொன்னால், பிற சமயங்களினுடைய வேத நூல்களை மேற்கோள் காட்டக்கூடிய அளவிற்கு அவர் பண்பாடு உடையவராக அவர் இருந்தார். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்கவர்கள் இருந்த இடத்துல இப்படி ஒரு சங்கி மனநிலையில இருக்கக்கூடிய ஒருவர் வந்து ஒரு ரோடு கிராஸ் பண்ணும்போது ஒரு வாகனம் எதிரிலே வருகிறது, அவங்க ஸ்லோ பண்ணதுனால இவங்க உயிர் தப்பிச்சிருக்கிறாங்க. அந்த சில வினாடிகள் மட்டுமே கிராஸ் ஆன ஒருத்தரை வந்து என்ன சாதி என்ன மதம், அவர் வந்து அதுவும் பாகிஸ்தான் வரைக்கும் சதி திட்டம் நீண்டு இருக்கு என்று சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா? ஏன் சீனாவை சேர்க்காம விட்டாருங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. சீனாவில் ஏதாவது சதி திட்டம் தீட்டாங்களா? சைவ மடாதிபதிகளை பூரா ஒழிக்கிறதுக்கு சீனாவில் வந்து அது கூட ஒரு கோர்த்து ஒரு கதையை கூட எழுதலாம்.
ஓகே.
கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம, அதாவது ஒரு மடாதிபதி என்பவர் வந்து ஒரு சமயத்தினுடைய ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர், அவருக்கென்று ஒரு கண்ணியம் இருக்கிறது, ஒரு மரியாதை இருக்கிறது. அதை காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ரொம்ப மலிவான பொய்களை பேசக்கூடியவராக இருக்கிறார். அப்புறம் அவருடைய அந்த கார் டிரைவரா இருக்கிறவங்க, அவர் கூட இருக்கிறவங்க எல்லாருமே இந்து முன்னணியினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க என்கிற பட்டியலும் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது.
ஓகே. ம்
ஏற்கனவே வந்து RSS கும்பலிலே இருந்து வெளிவந்த ஒருவர், அந்த கோட்பாட்டிலிருந்து வெளியேறிய ஒருத்தர் வந்து அதுக்கான ஆதாரங்களை வந்து சோசியல் மீடியாவில் வெளியிட்டிருக்கிறார்.
ம்
அப்ப இது திட்டமிட்டு அவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, மத வெறுப்பு பிரச்சாரத்தை எச் ராஜா பேசினால் கண்டுபிடித்து விடுகிறார்கள், தமிழிசை பேசினால், அண்ணாமலை பேசினால் அது அப்பட்டமாக வெளிப்பட்டு விடுகிறது என்கிறதுனால எல்லாருக்கும் பொதுவானவர் என்கிற இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஆதீனமாக இருக்கக்கூடியவர் வந்து பேசுவதன் மூலமாக வெகுஜனங்களை வந்து தன் பக்கம் திருப்பி விடலாம் என்கிற ஒரு மோசமான அரசியல் கணக்கை வந்து ஒரு மடாதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து செய்கிறார் என்பது அவர் ரொம்ப கீழ்த்தரமான அரசியலை செய்கிறார்.
ம் ஓகே சார். ம் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் நம்ம பார்த்தோம். அதுல அந்த அவர் குற்றம் சாட்டுற அந்த வாகனம் பேரிகேடை கடந்து வந்து ஸ்லோ பண்ணிட்டாங்க. இந்த வண்டி வேகமா வரதை பார்த்துட்டு ஸ்லோ பண்றாங்க. ஆனாலும் இந்த மாதிரி சிசிடிவி கேமரா ஹைவே முழுக்க இருக்கு, கண்காணிப்பு கேமராக்கள் நாம் பதிவு செய்யப்படுவோம்னு தெரிஞ்சும் இதுல என்ன கொலை செய்ய முயற்சி, பாகிஸ்தான் வரைக்கும் பேசுறதோட அதுவும் ஜேபி நட்டா முன்னாடி பேசுறாரு, அதுதான் சிக்கல்.
இல்லைங்க அவருக்கு அந்த அளவுக்கு அறிவியல் அடிப்படை சார்ந்த அறிவு இருந்தா அப்படி பேசியிருக்க மாட்டார்.
ம்
அவருக்கு அறிவு இருக்காங்கிறது கேள்வியா இருக்கு நமக்கு. ஏன்னா ஒரு பகுத்தறிவு உள்ளவனாக எவ்வளவுதான் பக்தி மார்க்கத்துல இருந்தாலும் யதார்த்தத்தை, நீங்க ஒரு ஃபார்ச்சுனர் கார்ல போறீங்க, அவன் வரக்கூடியவன் ஒரு சாதாரண ஒரு கார்ல, ஒரு மாருதி சுசுக்கி மாதிரி ஒரு கார்ல வர்றான்.
ம் ம் மாருதி.
இந்த ஃபார்ச்சுனர் காருடைய அந்த பாதுகாப்பு இருக்குல்ல, அது அந்த அவனுடைய வாகனத்துக்கு இல்ல. அவன் ஸ்லோ பண்ணி அவன் வந்து மெதுவா போனதுனால இவர் தப்பிக்கிறாரு. இல்லாட்டினா ஒரு மிக மோசமான ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். சில வினாடிகள் கிடக்கிறத கூட இவ்வளவு கட்டுக்கதைகளாக கண்ணு காது மூக்களா வச்சு அது சர்வதேச சதி வரைக்கும் கொண்டு போறாங்கன்னா, ஒரு பேச்சுக்காக சொல்றேன், அந்த இடத்தில் ஒருவேளை சிசிடி வேலை செய்யவில்லை என்றால் இவருடைய ரிப்போர்ட்டை வந்து சீரியஸாக காவல்துறை எடுத்துக்கொண்டு இவர் பொய் சொல்கிறார் என்பதை கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு காவல்துறைக்கு சிசிடிவியுடைய ரெக்கார்டு கிடைக்கலன்னா அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் இளைஞர்களை வந்து வேட்டையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
ம் ம்
இன்னைக்கு என்ஐஏல வந்து சாதாரணமா லேப்டாப்ல வந்து ஏதோ ஒரு இது வந்து பாலஸ்தீனத்தை பற்றி ஏதோ ஒண்ணு இருந்துச்சு, பதிவு இருந்துச்சு, பாலஸ்தீன விடுதலை பெற வேண்டும் ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருந்தாரு, அதோட டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தார், ஒரு கட்டுரைய ஆர்டிகல் இருந்துச்சு அதுல என்பதற்காகலாம் மிக தீவிரமாக பல பேர் சிறைச்சாலையில இருக்கான். சுவடு மன்சூர் என்று சொல்லக்கூடிய ஒரு பதிப்பாளர், மதிமுகவிலே மிக தீவிரமாக செயல்பாட்டாளராக இருந்தவர்.
ம் Okay sir.
அவர் மிக நீண்ட காலமாக நாத்திகராக இருந்தவர். அவர் கடவுள் நம்பிக்கை சார்ந்து, இறை நம்பிக்கை சார்ந்து ஒரு மத பிரச்சாரகராக மாறி அவர் வந்து ஒரு இலக்கிய கூட்டங்களை நடத்தி கொண்டு புத்தகங்களை வெளியிட்டுக் கொண்டு சென்னையில வந்து ராயப்பேட்டையில வந்து செயல்பட்டு கொண்டிருந்தார்.
ம்
திடீரென்று ஒரு நாள் வந்து என்ஐஏ சோதனையில வந்து அவர் வந்து பல சர்வதேச இயக்கங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மூளையாக செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி அவர் குடிக்க கஞ்சி இல்லாம இருக்கிறவர் அவரை கூட்டிட்டு போய் சிறைச்சாலையில வச்சிருக்கிறாங்க.
ம்
அந்த வழக்கு வந்து நிரூபிக்க முடியாத வழக்காக இருக்கலாம், ஆனால் அவர் இப்போது சிறைச்சாலையில் இருக்கிறார். அவர் மட்டும் இல்ல, அவருடைய பையன்லாம் சேர்ந்து சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. அது நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கிறது.
ஓகே.
எத்தனையோ இஸ்லாமிய இளைஞர்கள் வெறும் சந்தேகத்தின் நிழல் படிந்த காரணத்தினாலேயே கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பிலே உண்மையான குற்றவாளிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் சந்தேகத்தின் பேரால் சிறைச்சாலைக்கு போனவர்கள் எல்லாம் 15 ஆண்டு காலம் 16 ஆண்டு காலம் வந்து சிறையில இருந்துட்டு குற்றம் நிரூபிக்கப்படாமல் விடுதலை ஆகிற போது 25 வயதுல ஒருத்தன் வந்து சிறைக்கு போறான் அப்படின்னா 40 வயது கடந்து 45 வயதுல அவன் ரிலீஸ் ஆகிற போது அவனுடைய வாழ்க்கை இளமை தீர்ந்து போகிறது.
ம்
அது புதுசா வந்து இன்னொரு வாழ்க்கையை தொடங்கவே முடியாது. வெறும் நீதிமன்றம் வந்து குற்றமற்றவன் நிரபராதி என்று நிரூபித்து வெளியே விட்டாலும் அவனுடைய வாழ்க்கை தரம் எங்கேயோ போயிடும். அவனுடைய வயதான தாய் தகப்பன் இறந்து போயிருப்பாங்க, திருமண வயது தள்ளி போயிருக்கும், அல்லது திருமணம் ஆனவன் சிறைக்கு போயிருந்தான்னா குழந்தைகள் வளர்ந்து நிற்கும்.
ஓகே.
எவ்வளவோ பேர் வந்து உறவுகளை இழந்து நிற்கிறான். அப்ப நம்ம வந்து என்னன்னா எல்லாரும் மனிதர்கள் தான்.
ம்
நீங்க கும்பிடுற சாமியை வந்து இன்னொருத்தன் கும்பிடலைங்கிறதுனால அவன் தேச துரோகின்னு சொல்றது இருக்குல்ல.
ஓகே.
நான் நம்புற கடவுளை வந்து இன்னொருத்தன் நம்பலைங்கிறதுனாலயே அவன் வந்து இந்த தேசத்துக்கு எதிரானவன் என்று சொல்வது ரொம்ப அப்பட்டமான அயோக்கியத்தனமான பொய்.
தேச துரோகி. ம்
இன்னொன்னு என்ன வேடிக்கை என்னன்னா, முகலாயர்கள் தான் ஆட்சியை இழந்தான் பிரிட்டிஷ்காரன் வருகிற போது. அவன் தான் அதிகமா போரிட்டு இருக்கிறான், பல தியாகங்களை வந்து செய்திருக்கிறான். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடாத ஒரு இயக்கமாக இருக்கக்கூடிய RSS வந்து தேச பக்தர்களுக்கான சான்றிதழை அவங்க வழங்குறாங்கிறது இருக்கு பாருங்க. பிரிட்டிஷ் மகாராணிகளுக்கு வரவேற்பு தந்தவர்கள், அவங்க வரலாறு என்னங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
கரெக்ட். ம்.
அதனால ஆதீனங்களுக்கு என்று ஒரு வரலாறு இருக்கிறது. சைவ மடாதிபதிகளாக இருக்கிறவர்கள் தமிழ் வளர்த்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து பிராமண ஆதிக்கத்திற்கு கட்டுப்படாமல் அவர்கள் வந்து அன்பே சிவம் இவர் சொல்றார் இல்லையா, அன்பே சிவம் என்று சொல்லக்கூடிய உண்மையான பக்தி மார்க்கத்தில் இருக்கக்கூடிய பல ஆதீனங்கள் இருந்தார்.
ம்.
குன்றக்குடியினுடைய அடிகளார் என்று சொல்லக்கூடியவர் ஒரு மிகச்ச இப்ப இருக்கிறவர் பொன்னம்பல அடிகளார்.
பொன்னம்பல அடிகளார் முன்னாடி இருந்தவர்
இதற்கு முன்பு ஒரு அடிகளார் இருந்தாரு, குன்றக்குடி அடிகளார்னு அவரை தான் சொல்லுவாங்க, இவரை தான் பொன்னம்பல அடிகளார்னு சொல்லுவாங்க.
அடிகளார்னு அவரு சொல்லுவாங்க. அடிகளார்
அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த தமிழ் அறிஞராக இருந்தார்.
பெரியாரோடலாம் அவருக்கு அவ்வளவு நெருக்கமான உறவு இருந்தது.
பட்டி மண்டபம் என்கிற வடிவத்தை கண்டுபிடித்தவரே அவர் தான்.
ஓகே,
அதை வச்சுக்கிட்டு இப்ப எத்தனையோ பேர் பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க கோயில் குளங்கள்ல பேசி. ஆனால் அவர் வந்து என்ன பேசினார்னா, மனித குல விடுதலைக்கு தேவையானது வந்து மார்க்சியமா வள்ளுவமா என்றெல்லாம் கருத்துக்களை பேசி இருக்கிறாரு.
பேசியிருக்காரு.
அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த தமிழறிஞராக இருக்கிறார். அவர் சொல்றாரு, கடவுளை நம்புகிறவன் தான் வந்து எனக்கு என் சமூகத்து என் மக்களுக்கு வந்து பிற்படுத்தப்பட்டவனுக்கு ஒடுக்கப்பட்டவனுக்கு கல்வியை மறுக்கிறான்.
ம்.
கடவுளை நம்புகிறவன் தான் கோவிலுக்காக வந்து பணி செய்ய போன பெண்களை தேவதாசிகளாக மாட்டினா.
ம்.
கடவுளை நம்புனவன் தான் கணவன் இறந்து போயிட்டானா அவளை கொண்டு போய் உடன்கட்டையில உயிரோட கொண்டு போய் எரிச்சான்.
சதி.
ஆனால் கடவுளை நம்பாதவன் தான் இந்த அநீதிகளிடமிருந்து என் மக்களை பாதுகாத்திருக்கிறான், கல்வி கிடைப்பதற்கு காரணமா இருந்திருக்கிறான்.
ம்.
அப்ப கடவுளை நம்புகிறவனா நம்பாதவனா என்பது அல்ல பிரச்சனை. அதன் வழியாக அவன் மனித குலத்துக்கு சேவை செய்கிறானா, மனித குலத்துக்கு கேடு விளைவிக்கிறானா.
ம்.
எனவே நாத்திகர்கள் என்கிற பேரிலே உண்மையாகவே மக்களுக்கு தொண்டாற்றினால் அவர்களோடு தான் இறைவன் இருப்பானே தவிர நிச்சயமாக மத அடையாளங்களை பூசிக்கொண்டு வருகிற இந்த வேடதாரிகள், கபட வேடதாரிகள் பின்னால் ஒரு நாளும் கடவுள் இருக்க மாட்டான் என்று தவத்திரு குன்றக்குடி அடிகளார் பேசுகிறார்.
ஓகே.
அப்ப அவங்க ஒரு ரொம்ப முற்போக்கான கருத்துக்களை, மிகச்சிறந்த சமூக சிந்தனைகளை வந்து அவர் கொண்ட அவர் இந்திரா காந்தி வந்து பிரதமராக இருந்த போது குன்றக்குடி பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், பின்தங்கியவர்கள், வேலை வாய்ப்பற்றவர்கள், ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் தொழில் பயிற்சியெல்லாம் கொடுத்து கல்வி முன்னேற்றத்திற்கு அவர் பாடுபட்டு குன்றக்குடியை ஒரு குட்டி ஜப்பான் என்று வர்ணிக்கக்கூடிய அளவிற்கு வளர்த்தெடுத்திருக்கிறாரு.
ம்.
அப்படிப்பட்ட சேவை செய்தவர்கள் எல்லாம், தமிழ் வளர்த்தவர்கள் எல்லாம், சமய பண்பாடு வளர்த்தவர்கள் எல்லாம், சமய நல்லிணக்கம் வளர்த்தவர்கள் எல்லாம் இருந்திருக்கிறாங்க.
ம்.
மண்டைக்காட்டிலே வந்து ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்த போது தவத்திரு குன்றக்குடி அடிகளார், அன்றைக்கு எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருக்கிறாங்க.
தூதுவரா அடிகளார் தான்
தவத்திரு குன்றக்குடி அடிகளாரை வந்து உடனடியாக வந்து நீங்க இங்க போங்க, அமைதி நிலைநாட்டுவதற்கு நீங்க போங்க என்று சொல்லி அங்கு கலவரக்காரர்கள் வந்து கட்டுப்பட மறுக்கிறவர்கள் வெறும் காவல்துறையின் தடியடியினால் அதை நிறுத்த முடியாது, மக்கள் மனங்களிலே ஒரு மாற்றத்தை விளைவிக்க வேண்டும் என்பதற்காக அந்த மீனவர்களுக்குள் நடந்த கலவரத்திற்கு சமாதானம் செய்து இந்துக்களோ கிறிஸ்தவர்களோ மீனவர்களோ அடித்துக் கொள்ளக்கூடாது என்று அன்பு பேசி, அன்புமயமாக பேசி மக்களை ஆற்றுப்படுத்தி மீன் விற்பதற்கு யாருமே முன்வராத போது ஒரு சைவ மடாதிபதியாக இருக்கிறவர் அவரே மீனை சுமந்து கொண்டு விட்டார்.
பேச்சுவார்த்தை குழுக்கு போங்க.
அப்படிப்பட்ட பண்பாட்டு செழுமை மிக்க ஒரு ஆதீனத்தினுடைய வரலாற்றை, அவரும் சைவ மடாதிபதி தான், அப்படிப்பட்ட ஒரு பண்பாடு மிக்க ஒரு ஆதீனத்தினுடைய வரலாற்றை கொச்சைப்படுத்துகிற விதமாக குதர்க்கம் பேசி பொய் பேசி எந்த லாஜிக்குமே இல்ல.
மடங்கள். ம்.
நீ வந்து தின்னுட்டு சோத்துல உருண்டுகிட்டு கிடக்க, சோற்றால் அடித்து சுவர்னு சொல்லுவேன். அது மாதிரி நீ வந்து சைவ மடாதிபதிகளா இருக்கிறவன் சமய தொண்டுக்கு பதிலாக நீ வந்து உல்லாச வாழ்க்கை, ஃபார்ச்சுனர் கார்ல பயணம் பண்ணிக்கிட்டு உல்லாச வாழ்க்கை, துறவிக்கு வந்து எதுக்கு ஃபார்ச்சுனர் காரு அப்படின்னு கேட்டா நீங்க ஒத்துக்குருவீங்களா? அப்போ ஆயிரக்கணக்கான சொத்துக்களை, கோடிக்கணக்கான சொத்துக்களை வைத்துக் கொண்டு சுகபோகமாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிற நீங்க வந்து சும்மா இருக்க மாட்டாம நீ அரசியலும் சேர்த்து செய்வீங்கன்னா பாஜகவிற்கு சங்கி வேலை பார்ப்பதற்கு எதுக்கு நீ மடாதிபதியா இருக்கணும்?
இல்ல, இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து நான் காவல்துறை கிட்ட பலமுறை புகார் கொடுத்திருக்கோம், பேசியிருக்கோம். இவர் தொடர்ச்சியா இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறாரு, மத நல்லிணக்கத்துக்கு எதிராக பேசுறாருன்ற விமர்சனத்தை தொடர்ச்சியா திராவிட ஆர்வலர் எல்லாருமே வைக்கிறாங்க. இவர் ஏன் திடீர்னு இந்த மாதிரியான, இதுக்கு மேல அருணகிரிநாதர் நீங்க சொல்ற மாதிரி நிறைய குரான்ல இருந்து அவ்வளவு விஷயங்களை அவர் கோட் பண்ணுவாரு, பைபிள்ல இருந்து அவ்வளவு விஷயங்களை அவர் மேற்கோள் காட்டி பேசுவார். ஆனா இவர் வந்ததுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா இவர் வந்து ஆளும் அரசுக்கு எதிராக பேசுறது, நீங்க சொல்ற மாதிரி பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த போக்கை எப்படி பாக்குறீங்க? இவர் ஏன் இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறார்?
அது சைவ மடத்திற்குள்ளே RSS புகுந்து விட்டது என்று சொல்வதா இல்ல அதிகாரம்?
குற்றச்சாட்டாவே வைக்கிறீங்களா?
ஆமா, வேற என்ன இருக்க முடியும்?
ம்
சைவ மடங்கள் வந்து ஒருபோதும் வந்து பிராமண ஆதிக்கத்தை வந்து ஏற்றுக்கொள்ளாதவர்கள்.
ம்
இன்னும் சொல்ல போனால் வந்து உயர் சாதியினுடைய மேட்டிமைகளை வந்து பிராமணர்கள் வந்து தனக்கு அடுத்த நிலையிலே இருக்கக்கூடிய சைவ பிள்ளைமார்கள் வந்து கல்வி பெறுவதை அவர்கள் விரும்பவில்லை.
ம்
அவர்கள் வழக்கறிஞராக முதல் கட்டமாக நீதிமன்றத்திலே வாதாடுவதை தடை செய்ய வேண்டும் என்று சொன்னவர்கள். ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. சைவம் சார்ந்தவர்கள் வந்து மிகப்பெரிய போரை நடத்தியிருக்கிறார்கள் பிராமணியத்திற்கு எதிராக. பார்ப்பனியத்திற்கு எதிராக பகுத்தறிவாளர்கள் போராடியதை விடவும் அதிகமான போராட்டத்தை, உள்ளிருப்பு போராட்டத்தை சமய நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய சைவத்தை பின்பற்றுகிறவர்கள் நெடுங்காலம் போராடி இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் நான் சொன்ன குன்றக்குடி அடிகளார். இன்றைக்கு இருக்கிற சுகி சிவம் வரைக்குமே அந்த அதனுடைய பின்னணி தொடர்ச்சி தான், அதனுடைய பண்பாட்டு தொடர்ச்சியிலே தான் அவர்கள் இன்னைக்கு ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அவர் எத்தனையோ கூட்டங்களிலே வந்து பல கேள்விகளை அவர் கேட்கிறார். அப்ப சமயத்தின் பேரால் என் மக்களை ஏமாற்றாதே, பக்தியின் பேரால் எங்கள் மக்களை அறியாமை மிக்க எங்களுடைய மக்களை சுரண்டாதே, ஏமாற்றாதே என்கிற கோட்பாட்டை சமயத்தின் பேராலேயே அவர்கள் பேசுகிறார்கள்.
கேட்டிருக்கிறார். ம்
நட்டகல்லை தெய்வம் என்று நம்புவதற்கில்லை, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உன் இருக்கையில் என்று சொன்னவன் நாத்திகன் கிடையாது.
ம்
கடவுளின் பேரால் என் மக்களை நீ ஏமாற்றி பிழைக்கிற வேலையை வைத்துக் கொள்ளாதே. கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே வந்து புரோகிதம் பண்ணுகிற புரோக்கர் வேலை பார்க்கிறவன்னா எவ்வளவு பெரிய ஃப்ராடு அயோக்கியங்கிறதுக்கு பல விஷயங்களை சித்தர்கள் பாடி இருக்கிறாங்க. பணத்தியாவது ஏதடா, பறட்சியாவது ஏதடா, எலும்பிலே தோளிலே இலக்கமிட்டு இருக்குதோ என்று பாடுகிறார்கள். பார்ப்பன பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பறட்சி என்று சொல்லக்கூடிய பட்டியலின பெண்ணாக இருந்தாலும் சரி, அவள் உடலிலே தருகிற சுகத்திலே எந்த வேறுபாடும் கிடையாது. அவளுடைய இயற்கையிலே அவளுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. அவள் எலும்பிலோ தோளிலோ எந்த இலக்கத்தையும் இறைவன் எழுத கிடையாது. நீ நம்புகிற இறைவன் அதை செய்யவே கிடையாது. எனவே சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், நீ வந்து வேறுபாட்டின் பெயரால் நீ மனிதர்களை வந்து கூறு போடுகிற வேலையை என்னிடத்தில் வைத்துக் கொள்ளாதே என்று சொன்னவன் நாத்திகன் கிடையாது.
ம்
இந்த மண்ணிலே இறை நம்பிக்கை உள்ள சித்தர்கள் தான் அதை சொல்லியிருக்கிறான்.
ம்
அப்ப அந்த மரபு தான் இது. அந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு இப்ப நான் என்ன சொல்றேன்னா, சங்கராச்சாரியாரை வந்து ஜெயலலிதா கைது செய்ததை போல பொய்யான குற்றச்சாட்டு சொல்லி மத விரோதங்களை வந்து தூண்டுகிற வேலையை செய்திருக்கிற இவர் மீது வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது வச்சுக்கிற ஒரு பேச்சுக்கு இந்து மதத்துக்கு ஆபத்து என்று குய்யோ முறையோ என்று கத்துவார்கள்.
ம். ஓகே.
அப்ப அவர் மடாதிபதி என்கிற வேடத்துக்குள்ளே போய் ஒரு கபட நாடகத்துக்குள்ளே போய் கபட வேடதாரியாக ஒளிந்து கொண்டிருக்கிறார். அப்ப அவருக்கு அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அவர் இருக்கக்கூடிய அந்த கோலம் வந்து ஒரு தடையாக இருக்கிறது, அவர் இருக்கக்கூடிய அந்த பொறுப்பு தடை. அப்ப அதற்கான கண்ணியத்தை அவர் பின்பற்ற வேண்டும்ல.
ம்.
வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவான், இந்த ஊர்ல பூசாரி முதற்கொண்டு காவாலி பயிலா இருக்கானடா அப்படின்னு. அந்த மாதிரியாக நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது.
ம்.
குறைந்தபட்ச கண்ணியம் பின்பற்றப்பட வேண்டும்.
ஓகே.
ஒரு மடாதிபதிக்கான மரியாதையை அவர் காப்பாற்றத்தார். இவ்வளவு கீழ்த்தரமான பொய்களையா சொல்றது, அப்பட்டமான பொய்களையா சொல்ற.
ம்.
16 முறை கான்டாக்ட் பண்ணேன் காவல்துறைனா அதுக்கு ரெக்கார்டு வச்சிருப்பாங்கல்ல அவங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு.
ஓகே.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்ப உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்துல வேலை செய்யறவங்க பாகிஸ்தானியர்களா, சீனாக்காரன் வேலை செய்யறானா, அங்க இருக்கிற எல்லாருமே இஸ்லாமியர்களா?
இவரே நான் ம். ம்.
வழக்கு விசாரணை நடத்துறவன் சிசிடியை வந்து வெளியிட்டவன் வந்து இஸ்லாமியரா?
ம்.
இப்ப நான் ஒரு வேளை வந்து சிசிடி வேலை செய்யவில்லை என்று சொன்னால் அந்த பகுதியினுடைய இஸ்லாமிய இளைஞர்கள் சந்தேகத்தின் பேரால் எவ்வளவு துன்புறுத்தப்பட்டிருப்பார்கள். அது எவ்வளவு பெரிய மோசமான விளைவை இந்த ஆட்சிக்கு உண்டாக்கி இருக்கும். அதிகார வர்க்கம் எதிரான ஒரு ஆளு தான் இவர், வந்து ஒரு சங்கியாக இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை.
ஸோ மத நல்லிணக்கத்துக்கு எதிராக தான் இது ம். ம். அந்த மாநாட்டுல, அது வந்து ஒரு சைவ மாநாடு, அந்த மாநாட்டுல இவர் இதை பேச வேண்டிய தேவை என்ன வருது? அங்க இன்னும் சில சைவ மடாதிபதிகள்லாம் கலந்துருக்காங்க. அதுல வந்து திரு பாஜக அகில இந்திய தலைவர் நட்டா முன்னாடி இதை பேச வேண்டிய தேவை என்ன வருது?
இல்ல, அதை பேச சொல்லி அவரை தூண்டி இருக்கிறார்கள். அவர் யாருடைய கைப்பாவையாக இருக்கிறார், யாருடைய கருவியாக வேலை செய்கிறார்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
சொல்லிதான் பேசியிருக்காரு.
ஏனென்றால் அவர் தொடர்ச்சியாகவே அவர் ஏட்டிக்கு போட்டியாக தமிழ்நாடு அரசுக்கு எதிராக, அறநிலையத்துறைக்கு எதிராக தொடர்ச்சியாக அவர் பேசி வருகிறார்.
ம். ம்.
அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய அதாவது பல விஷயங்கள் வந்து எவ்வளவோ நன்மைகளை அவங்க செய்யறாங்க. ஆயிரக்கணக்கான கோவிலுக்கு குடமுழுக்கு நடத்தி இருக்கிறாங்க. ஒரு பாஜக காரன் கூட பாராட்டியது கிடையாது.
ம்.
சேகர் பாபு வந்து முழு நேரமாக தீவிரமாக செயல்படுகிறாரு. ஆலய திருப்பணிகளுக்கு குடமுழுக்குல தொடங்கி அன்னதானத்துல இருந்து எத்தனையோ விஷயங்களுக்கு அவர் தீவிரமா செயல்படுறாரு. அதை ஒருவன் கூட பாராட்ட மாட்டான். அவனுடைய நோக்கம் வந்து சமய பணி அல்ல, அவனுக்கு நோக்கம் வந்து ஆன்மீகம் அல்ல. அதை வந்து கைப்பற்ற வேண்டும். அந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு மதத்தை அவன் ஒரு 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 கருவியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறான்.
ம். ம்.
அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு ஒரு குறுக்கு வழியாகத்தான் அவன் மதத்தை பார்க்கிறான்.
ம். இதுக்கு முன்னாடியே இவர் வந்ததுக்கு அப்புறம், அருணகிரிநாதர் மறைவுக்கு அப்புறமா இவர் வந்தோடனே நீங்க சொல்ற மாதிரி தொடர்ச்சியா இந்து சமய அறநிலையத்துறை செயல்பாடுகளை கேள்வி எழுப்புற மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியா அவர் பண்ணிட்டு தான் இருந்தாரு. அது தொடர்ச்சி சிக்கலாயிட்டே இருந்துச்சு. அப்பையில இருந்தே அவர் மேல வைக்கப்பட்ட விமர்சனம், திராவிட ஆர்வலர் வைக்கப்பட்ட விமர்சனம், இவர் RSS கட்டுப்பாட்டுக்கு MaduraiAadheenam போயிட்டாரு, மதுரை மடமும் அது கண்ட்ரோல்ல போயிடுச்சுங்கிற விமர்சனம் தொடர்ச்சியா இருக்கு. அதனுடைய நீட்சி தான் இதையும் எடுத்துக்கணுமா?
இல்லை, எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா, எப்படி அரசியல் கட்சிகளுக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு ஏதாவது குற்றச்சாட்டு இருக்கிறதா, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து இருக்கிறதா, வேறு ஏதாவது சிக்கல்கள் இருக்கிறதா என்பதை கண்டுபிடித்துட்டு அவங்க மேல வழக்கு போட்டு அந்த கட்சி வந்து ஊழல் கட்சி என்று சொல்வதன் மூலமாக எப்படி ஒரு தீவிரமான அரசியலை அவர்கள் செய்கிறார்களோ அதே மாதிரி இந்த சைவ மடம் சார்ந்த விஷயங்கள்ல கோடிக்கணக்கான சொத்துக்களை நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறவங்கள அவங்களுடைய தனி மனித பலவீனங்கள்ல தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளை வந்து என்ன செய்வாங்கன்னா அரசு தீவிரமாக கண்காணிக்கும்.
ம். ம்.
அப்படி கண்காணிக்கிற பட்சத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகளை இவர் மாட்டிக்கொண்டிருக்கிறாரா என்னன்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
ம்.
ஒருவேளை அவர் சூழ்நிலை கைதியாக இருந்து கூட, ஏனென்றால் இந்த நாட்டிலே வந்து சாமியார்களுக்கு தான் இந்த நாட்டிலே மாமியார்கள் அதிகம்னு சொல்லுவாங்க.
ஓ.
குடிபட்டால் சாமியார், புடிபட்டால் போலி சாமியார், புடிபடவில்லை என்றால் சாமியார்.
ம்.
சாமியாருக்கும் போலி சாமியாருக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டால், புடிபட்டால் போலி சாமியார், புடிபடவில்லை என்றால் வந்து அவர் சாமியார் என்று சொல்வார்கள். இவர் என்ன சொல்றாரு, தாடி வச்சிருந்தாரு தொப்பி வச்சிருந்தாருலாம் சொல்றாரு.
ம்.
இப்ப தாடி வச்சிருந்தேன் தொப்பி வச்சிருந்தேன் பூரா தீவிரவாதினா ஜக்கி வாசுதேவ் தாடி வச்சிருக்கிறாரு தொப்பி வச்சிருக்காரு. தாடி வச்சவன் பூரா தீவிரவாதினா மோடி தாடி வச்சிருக்கிறாரு, அமித்ஷா தாடி வச்சிருக்கிறாரு. இதையெல்லாம் ஒரு அடையாளமாக நம்ம எப்படி காட்ட முடியும்? ஒரு மனிதன் இப்ப நீங்க கூட தாடி வச்சிருக்கீங்க, அப்ப நீங்க தீவிரவாதத்துக்கு வந்து நெடுங்காலமாக நீங்க வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள், ரொம்ப தீவிரமா வேலை செய்யறீங்கன்னு சொல்ல முடியுமா?
ம்.
ஏற்கனவே என்ன செஞ்சாங்கன்னா RSS அலுவலகத்திலேயே குண்டு வெடிச்சிச்சு ஒரு முறை தென்காசியில. மிக தீவிரமாக என்ன செஞ்சாங்கன்னா அந்த பகுதி சார்ந்த முஸ்லீம் இளைஞர்கள் பூரா கடுமையான விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க.
ம்.
கடைசியில தான் தெரிஞ்சிச்சு அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்துருக்காங்க எங்கேயோ போடுறதுக்கு, அது தவறுதலா வெடிச்சிருச்சுங்கிற தகவலை அந்த போலீஸ் ஆபீசர் கண்டுபிடிச்சார். ஒருவேளை கண்டுபிடிக்கலைன்னா, ஒருவேளை இந்த சிசிடி வேலை செய்யலைன்னா இதனுடைய விளைவு என்னவாக இருக்கும், சமூகத்தில் அது எவ்வளவு பெரிய பதட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது மாற்றப்படுங்கிறதா ரொம்ப கவலைக்குரியதாக இருக்கு.
ம். இப்ப இந்த விவகாரம் தொடர்பா காவல்துறை சிசிடிவி கேமராவை அந்த ஃபுட்டேஜை வெளியிட்டு இது முழுக்க முழுக்க அவங்க மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆதீனம் அதை மறுக்கிறாரு. காவல்துறை ஸ்டேட்மெண்ட்ல நிறைய முரண்பாடுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. இப்படி தொடர்ச்சியா இவர் ஏற்கனவே தர்மபுர ஆதீனம் ஒரு பிரச்சனை உருவாக்குறாரு பட்டண பிரவேசம் தொடர்பா. இப்ப இவர் இந்த மாதிரியான விவகாரத்தை கையில் எடுக்கிறது அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கலாம். ஆனா இதுக்கு முந்தின வரைக்கும் சைவ மடாதிபதிகள் எல்லாமே அரசுக்கு ஆதரவா தான் இருப்பாங்க, முன்னாடி இருந்த அருணகிரிநாதர் எல்லாருமே. ஆனா இவங்க எல்லாரும் இப்ப இருக்கிற திமுக அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்கன்னு இதை புரிஞ்சுக்கணுமா? இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது?
இல்ல, திமுக வந்து முருகனுக்கு மாநாடு நடத்தினாலும் சரி, திமுக வந்து தீவிரமாக எல்லா சமய பணிகளை செய்தாலும் சரி, ஒவ்வொரு கோவில் குளமாக துர்கா ஸ்டாலின் போனாலும் சரி, ஆனால் இந்த கட்சி இந்துக்களுக்கு எதிரான கட்சி தான் என்று இவர்கள் ஒரு பொய் பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்யறாங்க.
ம். ம்.
இப்ப நீங்க அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு ஒரு சட்டத்தை போடுறாங்கல்ல, அது யாருடைய சட்டம்? அது
தமிழக அரசு.
இல்லைங்க, தமிழக அரசு சட்டத்தை போடுது.
ம். ம். ம்.
அது இந்துக்களுக்கு ஆதரவான சட்டமா எதிரான சட்டமா?
ஆதரவான சட்டம் தான்.
இப்ப நீங்க 9:59க்கு பறையராக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இஸ்லாத்தை தழுவி விட்டார், 10 மணிக்கு அவருக்கு பறையர் பட்டம் போய்விடும். இது நான் சொல்லல, தந்தை பெரியார் சொல்றார்.
ம்.
இன இழிவு நீங்குவதற்கு இஸ்லாம் ஒரு மாமருந்து என்று ஒரு மதமாற்ற நிகழ்விலே தலைமை ஏற்று தந்தை பெரியார் பேசுறார்.
ம்.
கடவுளையே ஏற்றுக்கொள்ளாத பெரியாரு தீண்டாமை ஒழிப்பு என்று வருகிற போது ஒரு சமயம் அந்த மதத்திலே ஒரு மதம் வந்து அவர்களுக்கு சாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறது என்று சொன்னால் நான் அந்த மதத்தை நான் ஏற்றுக்கொள்வேன், அந்த மதத்திலே போய் நீங்க சேருங்க என்று அவர் பகிரங்கமா பேசுறாரு. அப்ப இந்த மண்ணிலே பிற சமயங்களை எதிரிகளாக சித்தரிக்கிறவர்கள் என்றைக்காவது தீண்டாமை ஒழிக்க பாடுபட்டிருக்கிறாங்களா?
இந்த சமயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சாதிய முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு இவங்க என்னைக்காவது பாடுபட்டிருக்கிறாங்களா? ஆணவ படுகொலை யாருக்கு யாருக்கு நடக்குது? ஒரு உயர் ஜாதி என்று தன்னை சொல்லிக் கொள்கிற ஆதிக்க சாதிக்காரனுக்கும் ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்களும் யாரோ ஒருவர் காதலித்துக் கொண்டார்கள் என்பதற்காக நீங்க தருமபுரியில 3 கிராமத்தை தீ வச்சு கொளுத்துனாங்களே, பல ஊர்கள்ல ஆணவ படுகொலை நடக்குது, உடுமலைப்பேட்டையில வந்து சங்கர் படுகொலை நடந்தது, இப்படி எத்தனையோ படுகொலைகள் நடக்கிறது. அதுக்கு பின்னாடி எல்லாம் என்ன இருக்கிறது? சாதி தானே இருக்கிறது.
ம்.
அப்ப இந்த சமயத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறவன் சாதி வேற்றுமை இல்லாத சமயமாக இதை மாற்றுவதற்கு முயற்சி செய்திருக்கிறானா?
ம்.
ஊர் வேறாகவும் சேரி வேறாகவும் இருக்கிறதே, மனிதர்கள் உழைக்கும் மக்களை வந்து தீண்டத்தகாதவர்களாக நடத்துவோமே என்ற குற்ற உணர்ச்சி இருக்கிறதா இப்பொழுது அது? அப்ப இதையெல்லாம் சரி கட்டுவதற்கு அவர்கள் வராம இதுல இருந்து தப்பிப்பதற்காக வேறு மதங்களுக்கு போனவர்களை சர்வதேச அளவிலே வந்து அவர்கள் வந்து பின்னணி கொண்டவர்கள் என்று சந்தேகிப்பதற்குல. அப்ப அவன் வந்து அவனுடைய சுயமரியாதைக்கு நான் கட்டுன கோவில்ல என்னைய கும்பிடுறதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறான், என்னை வந்து சூத்திரம் தள்ளி நில்லுங்கிறான், என்னை கருவறை கூட போகாதங்கிறான், தமிழிலே வந்து கோவிலிலே வந்து நீ திருவாசகம் பாடாதங்கிறான்.
அர்ச்சனை சொல்லாதன்றான்.
அப்படிங்கிறதுக்காக அவன் ரோசப்பட்டு எனக்கு நான் சாமியை மாத்திக்கிறேன், எனக்கு வந்து இந்த சாமி தேவையில்லை, இந்த சாதியும் தேவையில்லைன்னு போறான்.
ம்.
அவர்கள் வந்து அந்நிய சக்திகள் என்றால் இதை இந்த பிரச்சனையை நிரந்தரமாக தீர்ப்பதற்கு இவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க? இந்துத்துவ சக்திகள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் என்றைக்காவது இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன் வந்திருக்கிறாங்கன்னா கிடையாது.
ம். ம்.
அதனால ஒரு மத பகைமையை மூட்டுவதன் மூலமாக அவனுக்கு என்னன்னா, அது அம்பேத்கர் சொன்னதுதான், சாதாரண நாளிலே ஒரு இந்து இன்னொரு இந்துவை சாதியின் பெயரால வந்து சண்டை போட்டுக் கொண்டிருப்பான். மத கலவரம் என்று வருகிற போதுதான் அவன் தன்னை இந்துவாக கருதுகிறான்.
ம்.
அப்ப இந்து எழுச்சி எப்போது சாத்தியம் என்றால், ஏதாவது ஒரு விபரீதம் நடக்கிற போது, மத கலவரம் நடக்கிற போது, கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்திலிருந்து கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு மாதிரி விபரீதங்கள் நடக்கிற போதுதான் தன்னை இந்துவாக உணர்வான். அதனாலதான் கலவர அரசியலை பாஜக கையில் எடுக்கிறது. அதை நேரடியாக செய்தால் தமிழ்நாட்டிலே அரசியல் விழிப்புணர்வு கொண்டவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதனால வேறு வேறு வகையாக அவர்கள் அந்த காய் நகர்த்துகிறார்கள். அதுல மடாதிபதி ஒரு முகமாக செயல்படும்.
இப்போ இந்த விபத்து தொடர்பான விஷயங்கள், அது ஒரு விபத்து அப்படின்னு கடந்து போயிருக்கலாம். அந்த ஒரு சின்ன ஆக்சிடென்ட் கிராஷ் நீங்க ஆர்கியூமெண்ட்லாம் நடந்துச்சுன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி அது கடந்து போயிருக்கலாம். ஆனா அதுக்குள்ள ஒரு விஷயத்த சொல்லி அது ஒரு விஷயத்த பேசி அதை வந்து இவ்வளவு பெரிய இஷ்யூவா மாத்துறது எப்படி? இது எப்படி சார்?
அதாவது எல்லாமே அம்பலப்பட்டு விட்டது. நீங்கள் சொல்லுகிற எல்லா பொய்களையும் இல்லைங்க, விபத்தே இல்லையே அது.
அது ஒரு விபத்து தானே, அது விபத்தோட கடந்து போயிருக்கலாமே.
நீங்கள் சொன்ன எல்லா பொய்களையும் அறிவியல் அதாவது எல்லாரையும் கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறான் நம்பி கொண்டிருக்கிற போது கண்காணிப்பு கேமராக்கள், சிசிடி கேமராக்கள் தான் உண்மையிலேயே நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது.
ம்.
கடவுள் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறானா இல்லையா நமக்கு தெரியல, ஆனால் கண்காணிப்பு கேமரா நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் சொன்னது பொய் என்பதை அப்பட்டமாக அறிவியல் நிரூபித்து விட்டது. இதற்கு பின்பு நீங்கள் ஒரு பொய்யை காப்பாற்றுறதுக்காக வேண்டி பல பொய்களை நீங்கள் சொல்வதன் மூலமாக மடாதிபதிக்கான மரியாதையை, ஒரு சைவத்தினுடைய ஆதீன கர்த்தாவாக இருக்கக்கூடியதற்கான மரியாதையை, கண்ணியத்தை இவர் இழந்து விட்டார்.
ம்.
இவர் வந்து இதில் நீடிப்பது என்பது அவமானகரமானது.
இப்போ இந்த மதுரை மடம்ங்கிறது ஒரு பாரம்பரியமான ரொம்ப பிரசித்தி பெற்ற மடம். அதுல தொடர்ச்சியா இந்த மாதிரியான சர்ச்சைகள் வர்றது அந்த மடத்துடைய அந்த கண்ணியத்தை குறைக்கிற மாதிரி இருக்காங்க.
இது பக்தர்களை அவமானப்படுத்துறது தானே.
நீங்க பக்தர்களை வந்து இழிவுபடுத்துகிற விஷயம் தானே. ஏற்கனவே நித்யானந்தா கூட்டிட்டு வந்து இதே மதுரை ஆதீனமா கொண்டு வந்து அவர் ஏற்கனவே இருந்தவர் தான் நியமிச்சாரு. அப்புறம் அவர் பாலியல் வழக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிற போது அது அசிங்கமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் அப்புறப்படுத்தினாங்க. இப்ப தனி தீவுல போய் அவர் இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. அப்ப அதே மாதிரி இவர் ஒரு அவமானத்தை ஏற்படுத்துகிறார். நியாயமாக பார்த்தால் இதற்கு வந்து பக்தர்களை வந்து இவர் அவமானப்படுத்துகிறார். அதனால மதுரை மண்ணிலே இப்பொழுதுதான் கள்ளழகர் வந்து வைகை ஆற்றுல இறங்கினாரு. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நீர்ப்பந்தல் வைத்து மோர்பந்தல் வைத்து குளிர்பானங்கள் எல்லாம் கொடுத்து ரஸ்னா கொடுத்து பக்தர்களை வரவேற்ற காட்சிகளை இப்பொழுதுதான் பார்த்தோம். பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்கு தாய்மாமன் சீரெடுத்து கொண்டு போகிற வழக்கம் தமிழ்நாட்டு மண்ணிலே ஒரு சமய பண்பாடு இருக்கிறது. இன்னொரு சமயத்தை பகையாக பார்க்காமல் உறவாக பார்க்கிற ஒரு இருக்கிறது.
மதுரையில.
மதுரை மண்ணிலே இருக்கிறது, பல ஊர்களில் இருக்கிறது. இதை கெடுப்பதற்கு அதே மண்ணிலே இருந்து ஒரு சைவ மடாதிபதியை RSS வந்து ஆபரேட் பண்ணுது, பின்னாடி இருந்து இயக்குகிறது என்பதுதான் இவர் சொல்லுகிற பொய்யான குற்றச்சாட்டின் வழியாக புரிந்து கொள்ள முடியும்.
இப்ப அரசு இந்த என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்ல அரசு கடந்து போயிடுவாங்களா? இதோட இந்த பிரச்சனையை முடிச்சிருவாங்களா?
இல்ல அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் ஜெயலலிதா சங்கராச்சாரியாரை கைது செய்தது மாதிரிலாம் அந்த அரசு அதிரடி நடவடிக்கை எடுக்காது. எடுத்தால் இது இந்து சமய இந்து பக்தர்களுக்கு எதிரான அரசு, இந்து மக்களுக்கு எதிரான அரசு என்கிற தோற்றத்தை உருவாக்குவார்கள் என்பதனால அவர்கள் இதை மென்மையாக கையாளுறாங்க.
ஓகே. ம் ம்
ஆனால் இவர் கலவரத்தை தூண்ட முயற்சி செய்தார் என்கிற காரணத்தினால சமூக செயல்பாட்டாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் பல பேர் வழக்கு போட்டாங்க.
ம்
சில அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள்ல இருந்து சோசியல் ஆக்டிவிஸ்டா இருக்கிறவங்க எல்லாம் வந்து வழக்கு போட்டிருக்காங்க.
மத நல்லிணக்கத்துக்கு எதிராக பேசுறாரு. ம் ம்
நீதிமன்றத்திலே தான் சொன்ன பொய்க்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பதை தவிர இந்த மதுரை ஆதீனத்துக்கு இன்னொரு வாய்ப்பு கிடையாது.
ம்
அவர் சொல்லுகிற எல்லா பொய்களையும் நீதிமன்றத்திலே அவர் குட்டு வெளிப்படும். இப்பொழுது சொன்ன எல்லா பொருட்டுகளுக்கும் நீதிமன்றத்திலே அவருக்கு வந்து விசாரணை கூண்டிலே அவர் ஏற வேண்டும். அவர் பகிரங்கமாக அவர் நான் சிவன்கிட்ட சொல்லிட்டேங்கிறார்.
ம்.
உண்மையிலேயே கடவுளாக சிவனை நீங்கள் நம்பினால் இவ்வளவு பொய்களை நீங்கள் பேசுவீர்களா? நீங்கள் உண்மையான கடவுள் நம்பிக்கை உடையவராக இருந்தால் சிவனின் பேரால் இப்படி ஒரு அப்பட்டமான கலவரத்தை தூண்டுகிற பொய்யை நீங்கள் சொல்லியிருப்பீர்களா? நீங்கள் வந்து பக்தர்களை மட்டுமல்ல சிவனையும் சேர்த்து ஏமாத்துறீங்கிறது தான்.